கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக சமூக வலைதளத்தை திறந்தாலே அமெரிக்காவினுடைய எப்ஸ்டீன் செய்திதான் பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. யார் இந்த எப்ஸ்டீன் அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்றது அவருடைய பின்னணி. ஒரு கல்லூரியில பேராசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி பிறகு நித்யானந்த மாதிரி ஒரு நாட்டையே உருவாக்கிட்ட அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு தீவை விலைக்கு வாங்கி அதுல நிறைய இளம் பெண்களையும் இளம் பிள்ளைகளையும் பெரும் பெரும் செல்வந்தர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் விருந்தளிக்கிற பரிசளிக்கிற ஒரு விஷயத்தை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கான். என்னுடைய பின்னணியை நம்ம தோண்டி பார்த்தோம் என்றால் ஒரு நாற்றம் எடுக்கிற செய்தி தான், நல்ல செய்தியெல்லாம் கிடையாது. அது நிறைய விஷயங்கள் சமூக வலைதளம் வந்திருக்கு, நீங்க அதை திறந்து பார்த்துக்கலாம், அதோட விவரங்கள்லாம் நீங்க படிச்சு பார்த்துக்கலாம், ஆடியோக்களா வீடியோக்களா எழுத்துக்களா நிறைய வந்திருக்கிறது. இந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதனுடைய பின்னணியில தொட்டு பார்த்தால் அவன் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற பெரும் பெரும் ஜாம்பவான்களை, பணக்காரர்களை, அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாம் தன் கைவசம் படைத்திருக்கிறான். அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், அதிபர்களாக இருக்கட்டும், இப்ப இருக்கிற ட்ரம்பா இருக்கட்டும், அவருக்கு நெருங்கிய நண்பர்கள். மோடிக்கு கூட மெயில் வந்திருக்கிறதா சொல்றாங்க, அது உண்மை பொய்ன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கிறாரு இப்போ, அவருடைய தொடர்பு இருக்கார். நெதன்யாகுக்கு அவர் தொடர்பு இருந்திருக்கிறான். இப்படி உலக நாடுகள் இருக்கிற பெரும் பெரும் அதிகாரிகளோடெல்லாம் தொடர்பு இருந்து அவர்களுடைய விருந்துகளுக்கெல்லாம் பரிசளிக்கிற ஒரு இடத்துல அவன் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆய்வு அவனை சொல்லுது. இதுல என்ன ஆச்சரியமான விஷயம் என்றால், அவனை சம்பந்தப்பட்ட ஃபைலை ஓபன் பண்ணலாமா வேணாமான்னு அமெரிக்காவுடைய பாராளுமன்றத்தில் பல விவாதங்கள் நடந்து பிறகு அதை வெளிப்படுத்தலாம்னு சொல்லி முப்பது லட்சம் ஃபைல்ஸை வெளியாக்கி இருக்கிறார். ஒன்னு ரெண்டு கிடையாது. அவன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், ஆடியோக்கள் வீடியோக்கள் சம்பந்த விஷயங்கள்லாம் முப்பது லட்சம் ஃபைல்ஸுகள், ஒன்னு ரெண்டு கிடையாது. இவ்வளவு விஷயத்தை வெளிப்படுத்திருக்கா. அதுல ஏராளமான செய்திகள் வெளியே வந்திருக்கிறதா சொல்றாங்க. எது உண்மை எது பொய்ன்றதெல்லாம் இனிமே ஆய்வு நடிப்புல வரும். இந்த விஷயத்துல ஒரு முஸ்லிமுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? இஸ்லாம் சொல்லுகிற நெறிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் எல்லா மனிதருடைய வாழ்க்கையும் இப்படித்தான். இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது என்ன? உன்னுடைய பார்வையை சரிப்படுத்தும். முதல்ல நீ பார்ப்பதை நல்லதை பார், பாவத்தை பார்த்தா பார்வையை திருப்பு. எவ்வளவு அற்புதமாக இஸ்லாம் வழிகாட்டுது பாரு. ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும்? நீ அசிங்கத்தை பார்க்கிற நேரத்துல பார்வை தூரமாக்கு. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தப்பை பார்த்தால் கண் செய்கிற விபச்சாரம், தவறை பேசினால் நாவு செய்கிற விபச்சாரம், தவறை செய்தால் கை செய்கிற விபச்சாரம்னு. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் சொல்லி காட்டினார் என்றால், நீ பாவத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள முதலில் சொன்னதை போல இறையச்சத்தை தவிர வேற எதுவுமே தீர்வு கிடையாது.
இஸ்லாம் அதான சொல்லுகிறது, வலா தக்கரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸா சபீலா. நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அது பாவமானதாகவும் மானக்கேடானதாகவும் இருக்கிறது. இவன் செஞ்ச வேலையெல்லாம் என்ன? சின்ன சின்ன பிள்ளைகளை, பொம்பளை பிள்ளைகளை, வயசு வராத பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, சின்ன சின்ன பசங்க, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் கொண்டு போய் விபச்சார தொழில ஈடுபடுத்தி அதை பெரும்பெரும் ஜாம்பவான்களுக்கு பரிசாக்கி தன் அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாரையும் தன் கட்டுப்பாட்டுல, சினிமால காட்டுவான்ல, ஒரு ஆளை மடக்கணும்னா என்ன செய்யறது? இவனுக்கு காசை கொடுத்தா மடங்குவான், இவனுக்கு பொண்ணு கொடுத்தா மடங்குவான், இவனுக்கு வேற எதை கொடுத்தா மடங்குவான்னு வைக்கிற மாதிரி எல்லாரையும் கட்டுப்படுத்துகிற விஷயத்தை இவன் அந்த தீவில வைத்து செய்திருக்கிறான். ரெண்டாயிரத்து பதினஞ்சுல கைது பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்றாங்க. அது தற்கொலையா, அது கொலையா, அது சாவா என்பதெல்லாம் நமக்கு தெரியல, இன்னும் வெளியே வரல. அப்ப இந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கான விஷயம் என்னவென்ற இஸ்லாம் சொல்லுகிற தீர்வை தவிர வேற எதுவும் கிடையாது என்பதை புரிந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது மாதிரியான விஷயங்களை நம் உள்ளத்தில் ஏற்படுத்துவது என்பது நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்குத்தான். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இதே அமெரிக்காவை சார்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இளம் பெண்ணை திருமணம் செய்தார் என்பதற்காக வேண்டி காட்டுன்னு வந்தாங்களா? எவ்வளவு கேவலப்படுத்துனாங்க. நபிகள் நாயகம் என்பவர்கள் அவங்களுடைய காலத்துல சின்ன பிள்ளைகளை திருமணம் செய்வது என்பது அந்த நாட்டு ஊருடைய கலாச்சாரம் இருந்துச்சு. அது இன்னைக்கு உள்ளது கிடையாது. அன்னைக்கு உள்ள காலங்கள்ல எல்லா மன்னர்களும் செய்த வேலைகள் தான் அந்த காட்டுடைய கால கலாச்சாரங்கள் அது. அப்பொழுதும் கூட பருவம் அடைந்த பிறகு ஒன்பது வயசுக்கு பிறகு தான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார் என்ற ஆதாரபூர்வமான செய்தி இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட நபிகள் நாயகத்தை காம கொடூரங்களாகவும் தவறானவனாகவும் தப்பானவனாகவும் நீங்கள் சித்தரித்தீர்களே. இன்று உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் என்னன்னு உலகம் ஃபுல்லா நாறுதா? உலகம் ஃபுல்லா பேசுற அளவுக்கு ஏற்படுத்துற எதை சொல்லுகிற அதை சொல்வதற்கு துப்பில்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் இந்த செய்தியை பேசியிருக்கிறார் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார் என்பதை புரிந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை தூய்மையாக பின்பற்றி மரணிக்கிற சிறந்த சமூகமாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.